Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். பதினைந்து நாலு இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையான நாளை பத்தாம் வகுப்புக்கு இறுதித் தேர்வு சமூக அறிவியல் தேர்வு நடைபெறவுள்ளது. நன்கு படித்து தேர்வு எழுத தயாரான நிலைமையில் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். ஒரு சில டிப்ஸ் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். கொஸ்டின் பேப்பரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதுவரையிலும் நாலு எக்ஸாம் எழுதியிருக்கீங்க. தமிழ்லையும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். சமூக அறிவியல் கொஸ்டின் பேப்பரில் ஃபஸ்ட்டு பகுதி ஒன்றில் சரியான விடை பதினாலு கொடுத்துருப்பாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஷீட்லேயே மார்ஜின் போட்டிருப்பாங்க. பக்கத்தில் ஒரு சின்ன மார்ஜின் போட்டு நம்பர் போட்டு மார்ஜினுக்கு வெளியில் ஒன் டூ த்ரீ போடுங்க. சின்ன மார்ஜினில் ஆப்ஷன் ஆ ஆ இ ஈன்னு இருக்கு இல்லையா, அது எது கரெக்ட் ஆன்சரோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஆ கரெக்டுனா ஆன்னு எழுதி அதனுடைய ஆன்சர் எழுதுங்க. பதினாலு தெரிந்தால் எழுதுங்க, இல்லைன்னா யோசனை பண்ணி எழுதுங்க. ஆனால் கொஸ்டின் பேப்பர் பேட்டர்ன் படி தான் எழுதணும். ஒன் டூ த்ரீ போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தெரிஞ்ச ஆன்சர் எழுதிட்டு தெரியலனா அதுக்கப்புறம் பின்னாடி கூட எழுதலாம். நீட்டாக எழுதுங்க. அழகாக ஒரு ஒரு ஆன்சருக்கும் நடுவில் கொஞ்சம் கேப் கொடுத்து எழுதுங்க. அப்போ தான் திருத்துறவங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இது பகுதி ஒன்றில் நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய மெத்தடு. அடுத்து பகுதி ரெண்டு பார்க்கலாம். பகுதி ரெண்டில் பாருங்கள், பத்து வினாக்களுக்கு விடையளிக்கவும் இருக்குது. எந்த கொஸ்டின் நீங்கள் எழுத போகிறீங்களோ அதுக்குரிய கொஸ்டின் நம்பர் தான் போடணும். கட்டாயம் தலைப்பு எழுதி எழுதுங்க. அப்போ பேப்பர் திருத்துறவங்களுக்கு எளிமையாக இருக்கும். ஏன்னா கேள்வித்தாளை ஒவ்வொரு தடவையும் அவங்க பார்த்துட்டு இருக்க முடியாது. தலைப்பு எழுதி எழுதும்போது அந்த ப்ரெசன்டேஷனும் நல்லாயிருக்கும். இருபத்தி எட்டாவது கேள்வி கட்டாய வினாவாக இருக்கும். அதை கட்டாயம் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக கட்டாயம் அதை அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சர் எழுதுங்க, பயந்துக்க வேண்டாம். தெரிஞ்ச உங்களுக்கு ஒரு வரி தெரிஞ்சால் கூட அந்த தெரிஞ்சதை எழுதுங்க. அடுத்த சாப்டர் பார்க்கலாம். இது பாருங்கள், பகுதி மூன்று. இது வந்து ஐந்து வினா, ஐந்து மதிப்பெண் வினா. இதில் பத்து வினாக்களுக்கு விடையளிக்கணும். நாற்பத்தி ரெண்டு கட்டாய வினாவாக இருக்குது. இருபத்தி ஒன்பது கோடிட்ட இடங்களை நிரப்புக அப்படின்னு தான் இருக்கும். இது அஞ்சும் தெரிஞ்சால் தான் எழுதணும்லாம் கிடையாது. அதில் ஒன்று ரெண்டு தெரிஞ்சால் கூட எழுதலாம். சிறுதுளி தான் பெருவெள்ளம். அதனால் ஒரு மார்க் ரெண்டு மார்க் கூட உங்களுக்கு வந்து இது பின்னாடி ரொம்ப பயனுள்ள மார்க்காக இருக்கும். இதில் வந்து நீங்கள் எந்த அந்த பத்து கேள்வி எழுதுறீங்கன்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நாற்பத்தி ஒன்றாவது கொஸ்டின் வந்து காலக்கோடாக இருக்கும். அந்த காலக்கோடு ஏதேனும் ஐந்து நிகழ்வுகள்னு கேட்டாங்களா, நீங்கள் உலக நிகழ்ச்சி காலக்கோடு போட்டாலும் மார்க் கொடுத்துருவாங்க, இந்திய நிகழ்வு போட்டாலும் மார்க் கொடுத்துருவாங்க. அதை நல்லா பார்த்து நீங்கள் அதை வந்து கவனமாக பண்ணுங்கள். ஆனால் அவங்களே மென்ஷன் பண்ணியிருந்தாங்களா உலக நிகழ்வுன்னு கேட்டிருந்தா உலக நிகழ்வு தான் நீங்கள் எழுதணும். பாருங்கள், அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்களா, உலக வரைபடத்தில் சில இடங்களை குறிக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்களா இந்திய வரைபடத்துலேயும் கேட்பாங்க, அதையும் நல்லா பார்த்துக்குங்க. அடுத்து பகுதி நாலு, இது பாருங்கள், எட்டு மதிப்பெண் வினா. இது கொஞ்ச நாச்சும் எழுதுனீங்களா கூட உங்களுக்கு த்ரீ டு ஃபோர் மார்க்ஸ் கிடச்சிரும். இதை வந்து நிறையா பிள்ளைங்க வந்து பெரிய கொஸ்டினுக்கு ஆன்சராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எழுத மாட்டேங்கிறாங்க. இது கட்டாயம் எழுதுங்க. ஐந்து மதிப்பெண் எட்டு மதிப்பெண்ணுக்கு தான் மதிப்பெண் நிறையா கொடுத்துருக்காங்க. அப்போ மதிப்பெண் வந்து அங்கே தான் உங்களுக்கு வந்து முப்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு வாங்கியிருந்தீங்களா மீதி மார்க்கு போடுறதுக்கு டீச்சர்ஸுக்கு வசதியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு எவ்வளோ தெரியுதோ அதை எழுதுங்க. நாலு வரி அஞ்சு வரினா கூட அதை தெரிஞ்சதை எழுதுங்க. இதில் பாருங்கள், நாற்பத்தி மூணாவது கொஸ்டின் வந்து ரெண்டு கொஸ்டினாக பிரித்து கொடுத்துருக்காங்க, நாலு நாலு மார்க்குக்கு. சில கொஸ்டின் வந்து எட்டு மார்க்குக்கு அப்படியே கொடுத்துருவாங்க. அடுத்து நாற்பத்தி நாலாவது கொஸ்டின், நாற்பத்தி மூணு எட்டு மார்க்கு. நாற்பத்தி நாலாவது கொஸ்டின் மேப்பாக தான் இருக்கும். ஒன்றா வந்து இந்திய வரைபடமாக இருக்கும் அல்லது தமிழ்நாடு வரைபடமாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து நல்ல மதிப்பெண் வாங்கலாம். எல்லா இடத்தையுமே எழுதி வைங்க. உங்களுக்கு வந்து பிளேசஸ் கொஞ்சம் ஓரளவுக்கு பாயிண்ட் ஃபைவ் மில்லிமீட்டர் வித்தியாசத்தில் இருந்தால் மார்க் கொடுத்துருவாங்க. கட்டாயம் அட்டன் பண்ணுங்கள். ஐந்து மதிப்பெண் எட்டு மதிப்பெண் வினாக்களுக்கும் தவறாமல் பதிலளி பதிலளிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எதையும் விடாதீங்க, எல்லாத்தையுமே அட்டன் பண்ணுங்கள். All the best students. நல்லா எக்ஸாம் எழுதுங்க.